எட்டாம் வகுப்பு அறிவியல் விசையும் அழுத்தமும். இதற்குரிய ஒரு மதிப்பெண் வினாக்களை போன வீடியோவில் பார்த்தோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்குள்ளே போய் வீடியோக்களை பாருங்கள். இப்போது இதற்குரிய வினா விடைகளை பார்க்கலாம். மிகச் சுருக்கமான விடையளி. முதல் கேள்வி, விசை ஒரு பொருளின் வடிவத்தை மாற்றும் செயலுக்கு இரு எடுத்துக்காட்டுகள் தருக. அழுத்துவதால் சப்பாத்தி மாவின் உருவம் தட்டையாக மாறுதல். வளைப்பதால் இரும்பு கம்பி வளைதல். இரண்டாவது கேள்வி, ஒரு பொருளின் நிலைப்புத்தன்மையை விசை மாற்றுகிறது என்பதற்கு இரு உதாரணங்கள் தருக. உதைப்பதால் கால்பந்து நிலை மாறுதல், நாணயத்தை சுண்டுதல். மூன்றாவது கேள்வி, மரப்பலகையில் இரும்பு ஆணி ஒன்று சுத்தி கொண்டு அடிக்கப்படுகிறது. சுத்தியால் ஆணி அடிக்கப்பட்டவுடன் ஆணியை தொடும்போது என்ன உணர்கிறாய்? ஏன் அவ்வாறு நிகழ்கிறது? சுத்தியால் ஆணி அடிக்கப்பட்டவுடன் ஆணியை தொடும்போது வெப்பமாக இருக்கும். இதற்கு காரணம் உராய்வு விசை. நான்காவது கேள்வி, ஒப்புமை இயக்கத்தில் இருக்கும் இரு பொருள்களின் புறப்பரப்புகளிடையே உராய்வு எவ்வாறு உருவாகிறது? ஒப்புமை இயக்கத்தில் இருக்கும் பொருள்களின் ஒழுங்கற்ற வடிவியல் பரப்புகள் ஒன்றுடன் ஒன்று பிணைவதால் உராய்வு ஏற்படுகிறது. ஐந்தாவது கேள்வி, திரவ அழுத்தத்தை அளவிட உதவும் இரு கருவிகளின் பெயர்களை கூறுக. திரவ அழுத்தத்தை அளவிட மானோமீட்டர், பாரோமீட்டர் போன்ற கருவிகள் பயன்படுகின்றன. ஆறாவது கேள்வி, ஒரு வளிமண்டல அழுத்தம் வரையறு. ஒரு வளிமண்டல அழுத்தம் என்பது பாதரசமானியில் உள்ள 76 சென்டிமீட்டர் உயரமுடைய பாதரசத்தால் செலுத்தப்படும் அழுத்தம் என்று வரையறுக்கப்படுகிறது. இதன் மதிப்பு 1.01 × 10⁵ நியூட்டன் மீட்டர் பவர் -2. ஏழாவது கேள்வி, அதிக எடையை சுமக்க உதவும் பைகளின் பட்டைகள் அகலமாக அமைக்கப்படுவது ஏன்? தோலின் மீது செலுத்தும் அழுத்தத்தை குறைக்கவும் தொடுபரப்பை அதிகரிக்கவும் முதுகில் சுமந்து செல்லும் பைகளில் அகலமான பட்டைகள் பொருத்தப்பட்டுள்ளன. எட்டாவது கேள்வி, பரப்பு இழுவிசை தாவரங்களுக்கு எவ்வாறு உதவுகிறது?
தாவரங்களின் பரப்பு இழுவிசை காரணமாக நீர் மேலே செல்கிறது. தாவரங்களில் சைலம் எனப்படும் மிக நுண்ணிய குழாய்கள் காணப்படுகின்றன. தாவரங்களின் வேர்கள் மூலம் உறிஞ்சப்படும் நீர் மூலக்கூறுகள் இத்திசு குழாய்கள் வழியே நுண்புழை ஏற்றம் காரணமாக மேல் நோக்கி செல்கின்றன. இதற்கு நீரின் பரப்பு இழுவிசையே காரணமாக அமைகிறது. ஒன்பதாவது கேள்வி, எண்ணெய் மற்றும் தேன் இவற்றுள் அதிக பாகுநிலை கொண்டது எது, ஏன்? தேன் அதிகமான பாகுநிலை கொண்டது. காரணம் தேனின் திரவ அடுக்குகளிடையே உள்ள அதிக உராய்வு விசை. சுருக்கமான விடையளி. முதல் கேள்வி, உராய்வை வரையறு. அன்றாட வாழ்வில் உராய்வின் பயன்பாட்டிற்கு இரு உதாரணம் தருக. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஒன்றை ஒன்று தொடும் பொருள்கள் ஒன்றைச் சார்ந்து மற்றொன்று இயங்கும் போது அல்லது இயங்க முயற்சிக்கும் போது அவற்றுக்கிடையே உராய்வு அல்லது உராய்வு விசை உருவாகிறது. உராய்வின் காரணமாக பேனா மூலம் நாம் காகிதத்தில் எழுத முடிகிறது. உராய்வின் காரணமாக தீக்குச்சியை உரசி பற்ற வைக்க முடிகிறது. இரண்டாவது கேள்வி, உராய்வை குறைக்க ஏதேனும் மூன்று வழிமுறைகளை கூறுக. தொடுபரப்பை குறைத்தல், உயவு பொருட்களை பயன்படுத்துதல், பந்து தாங்கிகளை பயன்படுத்துதல். மூன்றாவது கேள்வி, பாஸ்கல் விதியை கூறி அதன் பயன்பாடுகளை தருக. மூடிய அமைப்பில் ஓய்வு நிலையிலுள்ள திரவத்தின் எந்த ஒரு புள்ளியிலும் அளிக்கப்படும் அழுத்தமானது அத்திரவத்தின் அனைத்து புள்ளிகளுக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்படும் என்று பாஸ்கல் விதி கூறுகிறது. வாகனங்களுக்கு பழுது பார்க்கும் பணிமனைகளில் வாகனங்களை உயர்த்த பாஸ்கல் விதியின் அடிப்படையில் இயங்கும் நீரியல் உயர்த்திகள் பயன்படுகின்றன. வாகனங்களில் உள்ள வேகத்தடை அமைப்பு பாஸ்கல் விதியின் அடிப்படையில் செயல்படுகிறது. பஞ்சு அல்லது ஆடைகள் மிக குறைவான இடத்தை அடைத்து கொள்ளும் வகையில் அவற்றை அழுத்தப்பட்ட பொதிகளாக மாற்றுவதற்கு நீரியல் அழுத்தி பயன்படுகிறது. நான்காவது கேள்வி, மிதிவண்டியின் அச்சுகளில் பந்து தாங்கிகள் ஏன் பயன்படுத்தப்படுகின்றன? உருளும் உராய்வு நழுவு உராய்வை விட குறைவாக இருப்பதால் பந்து தாங்கிகளை கொண்டு நழுவு உராய்வை உருளும் உராய்வாக மாற்றலாம். இந்த காரணத்திற்காகவே மிதிவண்டிகளில் சக்கர அச்சில் காரீயத்தினால் ஆன பந்து தாங்கிகள் பயன்படுத்தப்படுகின்றன.
விரிவாக விடையளி. முதல் கேள்வி, உராய்வு ஒரு தேவையான தீமை. விளக்குக. அன்றாட வாழ்வில் பெரும்பாலான நிகழ்வுகளில் உராய்வு விரும்பத்தக்கதாகவே உள்ளது. உராய்வின் காரணமாகவே எந்த ஒரு பொருளையும் நம்மால் பிடிக்க முடிகிறது. உராய்வின் காரணமாக நாம் சாலைகளில் நடக்க முடிகிறது. காலணி மற்றும் தரைக்கு இடையிலான உராய்வு விசை நாம் கீழே விழாமல் நடக்க உதவுகின்றது. உராய்வின் காரணமாகவே பேனா மூலம் நாம் காகிதத்தில் எழுத முடிகிறது. சக்கரத்திற்கும் சாலைக்கும் இடையேயான உராய்வு விசை காரணமாகவே வாகனங்கள் பாதுகாப்புடன் நகர்கின்றன. இயங்கும் வாகனத்தை நிறுத்த தடையை செலுத்தும் போது உராய்வின் காரணமாக ஓய்வு நிலைக்கு வருகிறது. தீக்குச்சியை உரசி பற்ற வைப்பது, துணியை துவைப்பது, முடிச்சுகளை போடுவது, சுவற்றில் ஆணி அடிப்பது என அனைத்திற்கும் உராய்வே காரணமாக உள்ளது. இரண்டாவது கேள்வி, உராய்வின் பல்வேறு வகைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. உராய்வானது இரண்டு பிரிவுகளாக வகைப்படுத்தப்படுகிறது. அவை நிலை உராய்வு மற்றும் இயக்க உராய்வு ஆகும். நிலை உராய்வு: ஓய்வு நிலையில் இருக்கும் பொருள்களில் காணப்படும் உராய்வு நிலை உராய்வு எனப்படும். எடுத்துக்காட்டு, புவியிலுள்ள பொருள்கள் அனைத்தும் ஓய்வு நிலையில் நிலையாக உள்ளன. இயக்க உராய்வு: பொருள்கள் இயக்கத்தில் இருக்கும்போது ஏற்படும் உராய்வு இயக்க உராய்வு எனப்படும். இயக்க உராய்வானது நழுவு உராய்வு மற்றும் உருளு உராய்வு என மேலும் இரு பிரிவுகளாக வகைப்படுத்தப்படுகிறது. ஒரு பொருள் மற்றொரு பொருளின் மேற்பரப்பில் நழுவும் போது இரண்டு பொருள்களின் பரப்புகளுக்கிடையே உருவாகும் உராய்வு நழுவு உராய்வு எனப்படும். ஒரு பொருள் மற்றொரு பொருளின் மேற்பரப்பில் உருளும் போது அந்த இரண்டு பொருள்களின் மேற்பரப்புகளுக்கு இடையே உருவாகும் உராய்வு உருளும் உராய்வு எனப்படும். உருளும் உராய்வு நழுவு உராய்வை விட குறைவாக இருக்கும். இதன் காரணமாகவே வாகனங்கள், தள்ளுவண்டிகள் மற்றும் பெட்டிகளில் சக்கரங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. உராய்வின் வகைகளை படத்தில் காட்டியுள்ளவாறு மிக எளிதாக நினைவில் வைத்துக் கொள்ளலாம். மூன்றாவது கேள்வி, உராய்வு பரப்பின் தன்மையை சார்ந்தது என்பதை நிரூபிக்கும் சோதனையை விளக்குக. ஒரு குறிப்பிட்ட எடை உள்ளபோது உராய்வானது ஒன்றை ஒன்றை தொடும் இரு பரப்புகளின் பரப்பளவை பொறுத்து உள்ளது. தொடுபரப்பு அதிகமாக இருந்தால் உராய்வும் அதிகமாக இருக்கும். சாலை உருளியின் உருளை அதிக தொடுபரப்பை பெற்றுள்ளதால் அது அதிக உராய்வை தருகிறது. ஆனால் மிதிவண்டியின் மெல்லிய சக்கரத்தின் தொடுபரப்பு சிறியதாக இருப்பதால் அது குறைவான உராய்வை பெறுகிறது. நான்காவது கேள்வி, உராய்வு எவ்வாறு குறைக்கப்படுகிறது என்பதை விளக்குக.
தொடுபரப்பு. தொடுபரப்பை குறைப்பதன் மூலம் உராய்வை குறைக்கலாம். பந்து தாங்கிகளை பயன்படுத்துதல். பந்து தாங்கிகளை பயன்படுத்தி நழுவு உராய்வை உருவாக்குவதன் மூலம் உராய்வை குறைக்கலாம். உயவுப் பொருட்களை பயன்படுத்துதல். உராய்வை குறைக்க பயன்படுத்தும் பொருட்கள் உயவுப் பொருட்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு கிரீஸ், தேங்காய் எண்ணெய், கிராஃபைட், விளக்கெண்ணெய் முதலியன. ஒன்றை ஒன்று தொடர்பு கொண்டுள்ள இரண்டு பொருள்களின் ஒழுங்கற்ற பரப்புகளுக்கு இடையில் உயவுப் பொருள்கள் சென்று அவற்றுக்கிடையே ஒரு வழவழப்பான உறை உருவாகிறது. இது இரு பரப்புகளுக்கிடையேயான நேரடி தொடர்பை தடுத்து உராய்வை குறைக்கிறது. ஐந்தாவது கேள்வி, ஆழத்தை சார்ந்து அழுத்தம் அதிகரிக்கிறது என்பதை நிரூபிக்கும் சோதனையை விளக்குக. ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை எடுத்து அதன் ஒரு பக்கத்தில் வெவ்வேறு உயரங்களில் 3 துளைகள் இடவும். பாட்டிலை நீரால் நிரப்பி துளைகளின் வழியாக வெளியேறும் நீரை உற்று நோக்கவும். அடிப்பாகத்தில் உள்ள துளை வழியாக நீர் அதிக விசையுடன் வெளியேறுகிறது. மேற்புறத்தில் உள்ள துளை வழியாக குறைந்த விசையுடன் நீர் வெளியேறுகிறது. இந்த செயல்பாட்டின் மூலம் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க திரவங்களால் செலுத்தப்படும் அழுத்தமும் அதிகரிக்கிறது என்பது உறுதியாகிறது. அடுத்த பாடத்திற்குரிய வினாவிடைகளை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.